இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் குபேரா. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாலை முரசு வைப் பிரசன்ஸ். இது படம் எப்படி இருக்கு? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
இந்த பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் அட்ரஸ் எங்க இருக்கு? அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஒரு பிச்சைக்காரன்.
குபேரா இந்த படத்துக்கு ப்ரொமோஷனே தேவை கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட ப்ரொமோஷனை ரெண்டாக பிரிக்கலாம். Before the audio launch, after the audio launch அப்படின்னு சொல்லி. Before the audio launch Kubera வந்து திடீர் 2 மாதத்துக்கு ஒரு நடுவில் ஒரு ஸ்டில் ஒன்று வரும், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் ஒன்று வரும், இது மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு இருந்தது. ஆனால் ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தனுஷ் எவ்வளோ ஃபேமஸ் ஆனாரோ அந்த அளவுக்கு இந்த குபேரா மேலே ஒரு அட்டென்ஷன் வந்துருச்சு. ஒருவேளை இந்த அட்டென்ஷன் சீக்கிங்காக தான் இப்படி ஒரு ஆடியோ லான்ச் நடந்ததோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தது. ஆக மொத்தம் மீம்ஸ்லையும் சரி ட்ரோல்ஸ்லையும் சரி அண்ணனை ஒரு பக்கம் எல்லாரும் வாழ்த்தினாலும் இன்னொரு பக்கம் டி அண்ணனை போட்டு எல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாரும் அந்த கண்ணுக்கு தெரியாத எதிரி, அதை சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவ் டாக்லாம் போச்சு. நெகட்டிவோ பாசிட்டிவோ இந்த படத்துக்கு ஒரு அட்டென்ஷனாக தான் இருந்தது. But end of the audio launch event Dhanush sir சொன்னது ஒன்னே ஒன்று தான், இந்த படத்து மேலே நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேங்க அப்படின்னு. அந்த கான்ஃபிடென்ட்டோட போய் நம்ம படத்தை பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லி நாங்களும் படத்துக்குள்ளே போனோம். படத்துக்குள்ளே போய் உட்காந்தோம். சேகர் கம்முலா என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை குக் பண்ணி நம்மளுக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி, ஏன்னா டி சார் சொல்லியிருந்தாரு நம்பி போனதுக்கு திருப்பதியில் நடுத்தரில் உட்காந்து பிச்சை எடுக்க விட்டாருன்னு. ஆக மொத்தம் படத்தில் நல்லா ஏதோ ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா ட்ரைலர் பார்த்தோம், டீசர் பார்த்தோம், ஒரு பக்கம் பிச்சைக்காரனாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் கார்பரேட் விளாடுது, இன்னொரு பக்கம் அரசியல் ஆடுதுன்றப்போ ஏதோ ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட போய் உட்காந்தோம். சேகர் கம்முலாவோட மேஜிக் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக சூப்பராக போயிட்டு இருக்கு. இந்த படத்தோட ஒன்லைனை நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பூமியில் இருக்கக்கூடிய ஒரு சோர்ஸ், அது வந்து பெட்ரோலாக இருக்கலாம், இல்லைனா தண்ணியாக இருக்கலாம், இல்லைனா கனிம வளங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு வளம். அதை வந்து கவர்மெண்ட் வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறமா அதை ஒரு கார்பரேட் கம்பெனி வாங்க முன் வராங்க. அதை கார்பரேட் கம்பெனி வாங்கணும் அப்படின்னா அதை கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பணம்லாம் நீங்கள் லஞ்சமாக கொடுத்து செட்டில் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் அதை எப்படியெல்லாம் செட்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு வழி இருக்குது. அந்த செட்டில்மெண்ட்டில் எப்படி தனுஷ் உள்ளே வராரு, தனுஷ் உள்ளே வந்ததுக்கப்புறம் எப்படி அந்த செட்டில்மெண்ட்டில் மாட்டிக்கிறாரு, அவர் இந்த கார்பரேட்ல இருந்து இந்த அரசியல்வாதிகள்ட்ட இருந்து எப்படி உயிர் தப்பிக்கிறாரு, ஒரு பிச்சைக்காரன் திடீர்னு இத்தனாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கான் அப்படின்னா அவன் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கணும், அப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன்ஸ், அதுக்கு பின்னாடி வந்து தனுஷ் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், இதுக்கு நடுவில் நாகார்ஜுனா வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை உள்ள பர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கதைக்களம், இதுக்கு நடுவில் ராஷ்மிகா வந்து என்ன மாதிரியான ரோலை ப்ளே பண்ண போறாங்க, தனுஷ் வந்து எப்படி திரும்பவும் ஒரு தமிழ்லேயே நம்ம அவரை பார்த்துட்டு அவர் ஹாலிவுட்ல பார்த்ததுக்கு அப்புறமா திரும்ப மலையாளம் தெலுங்குன்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு போறாரு, பிச்சைக்காரனா வேற இருக்காரு, தனுஷோட நடிப்பு எவ்வளோ இருக்கு அப்படின்ற நிறைய விஷயங்களை வச்சிருக்க ஒரு படமும் ஒரு கதையுமா தான் நம்ம குபேரா இருக்கு.
உங்களை தவிர யாரும் தெரியாது மேடம்.
உன் சாவு நீ சாவு, என் சாவு நான் சாவுறேன்.
சாக வேணாம்.
குபேரா அப்படின்னு வச்சப்போ ஒரு பக்கம் பிச்சைக்காரனா இருந்தார். எப்படி குபேரன் வந்து பிச்சைக்காரனா இருப்பார், குபேரனாலே மிகப்பெரிய பணக்கார கடவுளாச்சு அப்படின்னு யோசிக்கிறப்ப அதுக்கான டைலாக்கை கிளைமேக்ஸில் வச்ச விதம்லாம் சேகர் கம்முலாவோட அசத்தலான ஒரு ரைட்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் படம் நகர்ற விதத்துக்கு போயிடும். படம் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு சீக்வன்ஸில் ஓப்பன் ஆகுது. ஓப்பனே கொஞ்ச நேரத்துக்கு தனுஷே காணும். என்னடா தனுஷே, நம்மளுக்கே தெரியும் இப்போ ஒரு தனுஷோட நார்மலான தமிழ் ஃபிலிமாக இருந்தால் ஓப்பனிங் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்துடுவார். ஒரு ஸ்லோ மோஷனில் மாறி அப்படின்னு வருவார். இல்லையா வேலையில் பட்டதாரி எவ்வளோ படங்களை பார்த்துருப்போம்.
முதல் 5 நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஸ்லோ மோஷனில் ஒரு சண்டையில் ஒரு கிளாஸ் தெரிச்சு ஒரு நெருப்பு பறந்து அப்படியே தனுஷோட ஒரு இன்ட்ரோ இருக்கும் இல்லையா, ரொம்ப காமாக ஆப்டான ஒரு இன்ட்ரோ இருக்கும். பட் அதெல்லாம் இல்லாமல் முதல்ல ஒரு காம நேரம் 6 மணி நேரம் தனுஷே காணும்.
ஓயிலுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆள்ற அரசாங்கத்தையே தூக்கி அடிச்சுட்டு புது அரசாங்கத்தை உருவாக்குற பவர்ஃபுல்லான விஷயம்.
தனுஷெல்லாம் கால் மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வராரு. ஏன்னா முதல்ல இருந்து நாகார்ஜுனோட போர்ஷன்ஸ் ஓட ஆரம்பிக்குது. அப்போ கதை முதல் ஹாஃப்ல இருந்து, அதாவது ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கடற்கரையில் ஆரம்பிக்கிற சீனு பட்டம் விறுவிறுப்பாக அப்படியே ஆரம்பிச்சிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நாகார்ஜுனா எப்படி வராரு, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அடுத்தடுத்து உள்ளே கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவரை கொண்டு போயிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா அடுத்து தனுஷ் வராரு. தனுஷை வச்சு ஒரு சீன் மேக் ஓவர் போகுது, அவங்கள வச்சு ஒரு டீம் மேக் ஓவர் போகுது. அந்த பணம் செட்டில்மெண்ட்டு விறுவிறுப்பாக போகக்கூடிய ஒரு ஆஃபாக இருக்குது. ராஷ்மிகாலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபோட எண்டுக்கு முன்னாடி தான் வராங்க. அந்த இன்டர்வலோட ப்ரீ இன்டர்வலுக்கு தான் அவங்களாம் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வரையும் நம்ம ஹீரோயினே தேடலை, அது வரையும் பாட்டும் கிடையாது. பின்னாடி போகிற மியூசிக்காக இருக்கட்டும், அதில் வைக்கிற சீன்ஸாக இருக்கட்டும், கேமரா வைக்கிற எல்லாமே படத்தில் அப்படியே நம்மளை ஃபர்ஸ்ட் ஹாஃப் கட்டி போட்டுகிட்டே இருக்கு. ஆஹா, சேகர் கமலா பயங்கரமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருப்பா, அதான் நம்ம டிஎன்னா கான்ஃபிடென்ட்டாக பேசினா ஒருத்து அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் வருது.
தெய்வம் எங்க இருக்கான்னு சொல்லு.
செகண்ட் ஹாஃப் எப்படி வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் இவ்வளோ விறுவிறுப்பாக இவ்வளோ பரபரப்பாக அடுத்து என்ன அடுத்து என்ன சூப்பராக பார்க்குறது, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, ஆஹா ஓஹோ 10,000 கோடி 100,000 கோடி 1,00,000 கோடி இப்படி பார்த்துட்டு இருக்கிறோமோ, அப்படியே செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் சினிமா தனத்தை கொட்டணும்ல, ஏன்னா ஆடியன்ஸை பிடிக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸை பிடிக்கிற டைலாக்ஸ் கொஞ்சம், அதுக்கப்புறமா மிடில் கிளாஸை பிடிக்கிறதுக்கான டைலாக்ஸ் கொஞ்சம், அதுக்கப்புறமா சினிமாத்தனம். அதாவது முதல் ஹாஃபில் ரொம்ப அப்பாவியாக இருக்கக்கூடிய தனுஷ் ரெண்டாவது ஹாஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முன்னேற ஆரம்பிப்பார். பிறந்ததுலேருந்து ஒரு 30 வருஷமாக பிச்சை எடுத்து எல்லாத்துக்கும் பயந்து அடி வாங்கி எல்லாத்துலேருந்தும் வந்து ஒரு மாதிரி இன்ஃபீரியாரிட்டியாக இருக்கிற தனுஷ் திடீர்னு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்து அவ்வளோ பெரிய உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பணக்காரர் இல்லை, இந்தியாவிலே ஒரு பெரிய பணக்காரன் வச்சுக்கலாம், இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பணக்காரர் லைக் ஒரு அம்பானி மாதிரியான ஆளை வச்சுக்கோ, அம்பானி மாதிரியான ஒரு ஆளையே கதற விடுற ஒரு தனுஷ், எந்த ஒரு பின்பலமும் இல்லாமல் பிச்சை எடுத்த ஒரு தனுஷ் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோன் காலில் வந்து எல்லாரையும் கதற விடுறது. இன்னொரு பக்கம் டிபார்ட்மெண்ட், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்டு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மிகப்பெரிய பணக்காரர், இந்த மிகப்பெரிய பணக்காரர் கீழே வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஏஜென்சி, அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, இப்படி நான்கு கோணங்கள்லையும் எல்லாரையும் கதற விடுறார் நம்ம தனுஷ்.
இந்த உலகம் அவங்களோடது மட்டும் இல்லை மேடம், என் உலகமும் இதுதான்.
அது நம்மளால் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத பட்சத்தில் ராஷ்மிகா வந்து வர்ற ஒரு விஷயமும், ராஷ்மிகாவை இந்த ஒரு வளையத்துக்குள்ளே சிக்க வைக்கிற விஷயமும், அது எப்படி வந்து ரியல் லைஃப்பில் முதல்ல ஓகே சினிமா ரியல் லைஃப்லேயே நம்ம ஆப் பண்ணியே பார்க்க வேணாம், அந்த பட ரீதியாகவே பார்த்தாலும் எப்படி வந்து ராஷ்மிகா இது சூட் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகாக அப்படியே தொய்வலாக போக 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 ஃபஸ்ட் ஹாஃபில் வச்ச கதைகளை தூக்கி திரும்ப அதோட செகண்ட் அதை கண்டினியூட்டியாக செகண்ட் ஹாஃபில் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே சரி எப்போ கிளைமேக்ஸ் வரும், இதுதான் கிளைமேக்ஸ், இதான் முடிவா அதான் முடிவா நினச்சிட்டு இருக்கப்ப யாருமே எதிர்பார்க்காத ஒரு சேடான முடிவை ஃபஸ்ட்டு வைக்கிறாங்க. அதாவது ப்ரீ கிளைமேக்ஸில் சரி ஓகே, இந்த ஒரு சேடான முடிவு இருக்குது. அப்போ தனுஷ் வந்து கிளைமேக்ஸில் எப்படி மாறிடுவாரான்னா அதுவும் கிடையாது, அப்படி மாற மாட்டான்னு சொல்லி அப்படி ஒரு விஷயத்தை வச்சு ரொம்ப யதார்த்தமான வாழ்வியலோட ஒரு படத்தை கொண்டாந்து முடிக்கிறாருல்ல. அதை முடிக்கிறது மட்டும் இல்லாமல் என்றைக்குமே மக்களுக்கான சொத்து மக்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தோடையும் முடிச்சிருக்காரு. என்றைக்குமே வந்து அநீதி வெல்லாது தர்மமே வெல்லும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதான் வந்து அநீதி வெல்லும், ஆனால் ரொம்ப நேரம் கிடையாது, நீதி லேட்டாக வெல்லும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த ஒரு விஷயத்தை சேகர் கம்முலா எண்ட் ஆஃப் the கிளைமேக்ஸில் சொல்லியிருக்காரு. இதற்கு இடையில தான் பிச்சைக்காரரோட வாழ்க்கை அவங்களுக்கான வழிகளை வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. நம்ம பிச்சைக்காரன் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்போம், விஜய் ஆண்டனி தான். அது வந்து அம்மா படம் அப்படின்னாலுமே பிச்சைக்காரர்களோட வழி என்ன அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அவருக்கு வர காதலாக இருக்கட்டும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே சொல்லியிருப்பார். அதையுமே சேகர் கம்முலா கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லியிருக்காரு. பிச்சைக்காரங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து பணம் தேவையா என்ன தேவை அப்படிங்கிற ஒரு விஷயம். அவங்களுக்கு வந்து நீங்கள் 100 ரூபா போட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி, 500 ரூபா போட்டிங்கன்னா ஒரு மாதிரி, 2000 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறது தெரியும், அப்போ 10,000 கொடுத்தா என்ன பண்ணுறது தெரியாதுன்னு சொல்லி அவங்களோட அந்த ஒரு விஷயத்தை ஏழ்மையை வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சேகர் கம்முலா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லியிருக்காரு. அவங்களோட வழி அது மாதிரியான ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறமா எங்கே ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டு பேரோட சிந்தனைகள் அப்படின்ற ஒரு விஷயம், ஸோ அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். இதெல்லாம் சேகர் கம்முலா அழுத்தமாக ஒரு அது வந்து பிச்சைக்காரங்க சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. தர்மம் வாங்குறவங்களோட ஒரு பெயினை, ஒரு வலியை, அவங்களோட சாப்பாடு, அவங்களோட தூங்குற முறை, நம்ம சாப்பிட்டு போடுற ஒரு மிச்சத்தை வந்து குப்பை தொட்டிலேருந்து எடுத்து சாப்பிட்ற ஒருத்தவங்களோட வாழ்க்கை முறை, இதெல்லாம் வந்து பயங்கரமாக சேகர் கம்முலா காமிச்சிருக்காரு.
இரக்கம் காட்டுறது நல்லது தான் தீபக்ஜி, ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா உங்களையே கொன்னுடும்.
இப்படியா படம் ட்ராவல் ஆகி கிளைமேக்ஸும் முடிஞ்சிருது. 3 மணி நேர படம். இதுதான் மிக முக்கியமான விஷயம். 3 மணி நேர படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் போனதே தெரில, விறு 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 விறுன்னு போயிட்டு இன்டர்மிஷன் போட்டாங்க. ஏன்னா செகண்ட் ஹாஃப் எப்படா முடியுன்ற மாதிரி தான் இருந்தது. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் போயிடும். முதல்ல எனக்கு சந்தேகமே என்ன அப்படின்னா டிஎஸ்பி மேலே தான். தமிழ் படம்னு வர்றப்ப கங்குவா அடி அடி அடிச்சு இந்தாப்பா உன் காதுன்னு சொல்லி தேட்டருக்குள்ளே போகிறவங்களுக்குலாம் காதை கழட்டி கையில் கொடுத்தாரு. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது டிஎஸ்பி மியூசிக்கா அப்படின்னு பார்க்குற அளவு ஒரு மியூசிக்கை போட்டு கொடுத்துருக்காரு. பின்னாடி ஒரு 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 சீன் ஒன்று போயிட்டு இருக்கும், பின்னாடி அப்படியே ஒரு மியூசிக் ஒன்று அப்படியே ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கும். அப்படியே வில்லனை காட்டுறப்ப அந்த மியூசிக் வந்து அப்படியே தீமா பிஜிஎம்மா மாதிரி அப்படியே வில்லனுக்கு ஒரு ஷேடு, அதுக்கப்புறமா நாகார்ஜுனா காட்டும்போது அவருக்கு ஒரு ஷேடு, தனுஷை காட்டுறப்ப அவருக்குன்னு சொல்லி அந்த மியூசிக்லேயே அவர் லான் இருக்காரு. இதுதான் ஒரு வின்டேஜ் டிஎஸ்பி அப்படின்னு இருக்குல்ல. அவர் வந்து ஆடியோ லான்ச்சில் சொன்னார், சார் இந்த படம் உண்மையாகவே தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி சொன்னார். உண்மையாகவே இந்த படம் தரமாக தான் இருக்குது. ஒருவேளை தனுஷ்காக அப்படி பண்ணாரா, இல்லை தெலுங்குல நான் தாண்டா ராக் ஸ்டார்னு சொல்லி தெலுங்குக்கு பண்ணாரான்னு தெரியல. ஆக மொத்தம் பயங்கரமான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், எல்லாமே அந்த கடைசியில் போய் வா நண்பான ஒரு பாட்டெல்லாம் பயங்கரமான ஒரு எப்படி சொல்கிறது கம்போசிங்காக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து சீன் பை சீனோட ஒரு சாங் ஒன்று வரும், அந்த சாங்கும் பயங்கரமாக பண்ணியிருந்தார். ஆக மொத்தம் டிஎஸ்பி 100% அவரோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காரு. இந்த படத்தோட டிஓபி படம் ஸ்டார்டிங்கில் ஒரு கடற்கரையில் ஒரு கடலுக்குள்ளே ஆரம்பிக்குன்னு சொன்னா அந்த கடலில் ஆரம்பிக்கிற சீன்லேருந்து கிளைமேக்ஸ் ஷார்ட் வரையுமே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் அந்த ட்ரோனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த எப்படி சொல்கிறது இந்த ட்ராலி ஷாட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அதிபயங்கரமாக டிஓபியும் ஒர்க் பண்ணி டெக்னிக்கல் டீம் பயங்கரமாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ். அதே நேரம் ராஷ்மிகா அந்த படத்தில் வச்சு கிரிஞ்சு அடிக்கலை. பொதுவாக ராஷ்மிகா ஓவர் ஆக்டிங் கிரிஞ்சு இது மாதிரி நிறைய பேர் சொல்லுவோம். ஆனால் இந்த படத்தில் ராஷ்மிகா வச்சு கிரிஞ்சு அடிக்கல, அது மிகப்பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு. அதுக்கப்புறமா தனுஷ் அண்ணாவோட ஆக்டிங் அவரை இந்த படத்தில் சொல்லி ஆகணும். என்னென்ன அப்படின்னா தலைவனுக்கு இந்த படத்தில் வந்து ரைட் ஹேண்ட் உடஞ்ச மாதிரியான ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று சொல்லியிருப்பாப்புல.
அந்த ரைட் ஹேண்ட் உடஞ்சதை படத்தோட கிளைமேக்ஸ் வரையும் டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், சண்டை இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அந்த கண்டினியூட்டியாக டைரக்டர் எழுதி சொன்னாலுமே அதை நடிக்கிற விதம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த நடிக்கிற விதத்தில் தலைவன் அல்டிமேட். அதுவும் ஓப்பனிங் சீனில் அந்த பிச்சைக்காரனாக இருக்கிறப்ப ஒரு ரன்னிங் சீன் ஒன்று வரும். அதெல்லாம் லிட்ரலாக நமக்கு பார்க்குறப்ப அநேகன் படத்துக்கு நம்மளை கொண்டு போயிடும். அந்த மூணாரூனா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மூணாரூனா மாதிரியான ஒரு விஷயத்துக்கு எடுத்துகிட்டு போயிடும். ஸோ தனுஷ் வந்து அந்த பிச்சைக்காரனாக இருக்கிற இடத்துல எப்படி நடிக்கிறாரு, ஒரு பணக்காரன ஆட்டிடியூட் வந்து எப்படி நடிக்கிறாருன்ற ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த ஒரு நடிப்பிலாம் தனுஷ் லிட்ரலி பர்ஃபெக்ட் நெயில்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதில் நம்ம குறைய சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் நாகார்ஜுனோட ரோலாக இருக்கட்டும், வரும்போது ஒரு கிராவிட்டியிலேருந்து ஒரு கிராஃப்லேருந்து முடிகிறப்போ ஒரு கிராஃப் இருக்குது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய கேஸ்ட் அண்ட் குரூ எல்லாமே இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டியூரேஷன் முதல்ல 3 மணி நேரம் அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட் ஹாஃப் போகிற விறுவிறுப்பே தெரில. செகண்ட் ஹாஃபில் எங்கேயோ ஸ்க்ரீன் பிளேல ஒரு தொய்வல் விழுந்ததோ இல்லைனா இவ்வளோ லென்த்தாக நம்மளுக்கு எப்படா படம் முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கொடுத்தாங்களோ, இவன் தான் வில்லன், இவன் தான் ஹீரோ, இவனை முடிச்சா இது முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருச்சு. ஏற்றுக்க முடியாத மாதிரியான சீன்கள்லாம் நடுவில் வந்து தனுஷ் அண்ணா வந்து திடீர்னு ஒரு ரெவல்யூஷன் மாதிரி ஒரு புரட்சியில் கிளம்பி திடீர்னு இவங்களை எப்படி அழிக்கிறதுன்னு சொல்லி உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன், இந்தியாவிலே மிகப்பெரிய பணக்காரன் ரோட்டில் என்ன பிச்சை எடுக்கிற மாதிரியான ஒரு நான் பிலீவபிளான ஒரு சீன் வச்சு கிளைமேக்ஸில் எதுவுமே வேணான்னு உதறி தள்ளி தனுஷ் பேக்கப்பில் இருக்க பணம் என்ன ஆகுதுன்னு தெரியாதுங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆஃப் மைண்டோடய முடிச்ச ஒரு விதம் வந்து இந்த படத்துக்கு நெகட்டிவோ வீக்னஸோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்ம தமிழ் ஆடியன்ஸ் 3 மணி நேரம் படத்தெல்லாம் உட்காரவே மாட்டாங்க. அது வந்து கிரைம் த்ரில்லராகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற படத்தில் உட்காருவாங்க. அதை தாண்டி 3 மணி நேரம் ஒரு சென்டிமெண்ட்டாக போட்டு மியூசிக்லாம் போட்டு கொஞ்சம் திணிச்சிங்க அப்படின்னா நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லி பின்னாடி கம்ஃபர்ட் சீட்டுக்கு போயிடும்ல, அந்த மாதிரியான ஒரு ஃபீலை செகண்ட் ஹாஃப் கொடுத்துருமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓவராலாக kuberaa இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் வந்து சிம்பிளாக ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, உங்ககிட்ட காசு இருக்கா, நீ பணமாக இருந்தாலும் ராஜா மாதிரி வாழ்வு, உங்ககிட்ட காசு இல்லையா நீ ராஜா மாதிரி வாழ்ந்தாலும் பணமாக மாறிடுவ. இதுதான் அந்த படத்தோட சிம்பிளான டேக்லைன் அப்படின்னு கூட சொல்லலாம். kuberaa படம் பற்றி உங்களோட கருத்து, ஆடியோ லான்ச்சில் அவர் பேசினதுக்கு இந்த படம் ஒர்த்தா இருக்கா இல்லையா அப்படிங்கிற உங்களோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.